வணக்கம் நண்பர்களே, உங்களை வரவேற்கிறேன். இந்த காலகட்டத்தில் நாம் முன்னேறும்போது நம்மை பிடிக்காதவர்களும் விமர்சிப்பவர்களும் கூடவே வருகிறார்கள். அவர்கள் ஏன் நம்மை பற்றி பேசுகிறார்கள்? நாம் அவர்களது கவனத்தை ஈர்க்கும் அளவுக்கு ஏதோ சாதித்திருக்கிறோம் என்பதே உண்மை. உங்களை வெறுப்பவர்கள், haters, அல்லது உங்களை பிடிக்காதவர்கள் குறித்து நீங்கள் கவலைப்படுகிறீர்களா? உங்களின் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அவர்களுக்காக தியாகம் செய்ய தேவையில்லை. உங்களை பிடிக்காதவர்களை கையாளும் ரகசியம் என்னவென்று தெரியுமா? இதோ இன்று நாம் பார்க்கப் போகும் அந்த ரகசியம் உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தத்துவம். உங்களைப் பற்றி யாராவது கிசுகிசுக்குறாங்கா? யாராவது உங்களை பார்த்தால் முகம் சுழிச்சு பேசுறாங்கனா? கவலைப்படாதீங்க. அது நீங்கள் கீழே விழுந்து விட்டீர்கள் என்பதற்கான அடையாளமல்ல. நீங்கள் உயர ஆரம்பித்தீர்கள் என்பதற்கான அறிகுறி. இன்று நான் சொல்லப் போகும் கதை உங்களை வெறுப்பவர்களை எப்படி வெல்லலாம் என்பதை நம்ப முடியாத ரகசியமாகச் சொல்லும். நம்ம வாழ்க்கையில் ஒரு விதி இருக்கு. நீங்கள் யாரையும் குறை சொல்லாம இருந்தாலும் யாரோ ஒருவர் உங்களை குறை சொல்லுவார். சிலர் உங்களை பார்த்து சந்தோஷப்பட மாட்டார்கள். உங்கள் வெற்றி அவர்களுக்கு வலி தரும். உங்கள் சிரிப்பு அவர்களுக்கு சுமையாக இருக்கும். ஆனால் உண்மையில் நாம என்ன செய்யணும்? அவர்களை மாற்ற முடியுமா? முடியாது. ஆனால் நம்ம மனதை மாற்றினால் உலகமே மாறிவிடும். நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன்பும் இந்த கதையை கேட்பதற்கு முன்பும் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று டைப் செய்யுங்கள். இதோ அதற்கான ஒரு சிறிய கதை. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் புத்தர் தனது சீடர்களுடன் ஒரு கிராமத்தின் வழியே நடந்து சென்று கொண்டிருந்தார். அந்த கிராமத்தின் மக்கள் புத்தரை வெறுப்பவர்களாக இருந்தனர். அவர்கள் புத்தர் வந்தவுடன் அவரைச் சூழ்ந்து கொண்டு பல கடுமையான, இகழ்ச்சியான வார்த்தைகளால் திட்டத் தொடங்கினர். சிலர் மிகவும் கோபமாக புத்தர் மீது எச்சிலை துப்பவும் முயன்றனர். சீடர்கள் அனைவரும் கோபத்தில் கொந்தளித்தனர். ஆசிரியரே, நாம் ஏன் இதை பொறுத்துக் கொள்ள வேண்டும்? இவர்களுக்கு நாமும் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று ஒரு சீடர் ஆவேசத்துடன் கேட்டார். புத்தர் புன்னகைத்தவாறே அமைதியாக இருந்தார். மக்கள் சலிப்படையும் வரை திட்டி முடித்தனர். பிறகு அந்தக் கும்பல் கலைந்து சென்றது. புத்தர் அங்கிருந்து புறப்படத் தயாரான போது தனது சீடர்களை பார்த்துக் கேட்டார், நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். நீங்கள் வேறு ஒரு கிராமத்திற்குச் சென்று அங்கே உள்ள ஒருவருக்கு ஒரு பரிசை கொடுக்கிறீர்கள்.
ஆனால் அந்த நபர் அந்த பரிசை ஏற்க மறுத்துவிட்டால் அந்த பரிசு யாருக்குச் சொந்தமாகும்? சீடர்கள் குழப்பமடைந்தனர். ஒரு சீடர் பதிலளித்தார், நீங்கள் கொடுத்த அந்த பரிசு மீண்டும் உங்களிடமே திரும்பி வந்துவிடும், ஆசிரியரே. புத்தர் மென்மையாக தலையசைத்தார். சரியாகச் சொன்னாய். இப்போது இந்த பழைய கிராமத்து மக்களைப் பார். அவர்கள் கோபத்தையும் அவமானத்தையும் இகழ்ச்சியையும் பரிசாக எனக்குக் கொடுக்க முயன்றனர். ஆனால் நான் அதை ஏற்க மறுத்துவிட்டேன். நான் ஏற்க மறுத்துவிட்டதால் அந்த அவமான பரிசுகள் அனைத்தும் இப்போது யாருக்குச் சொந்தம்? சீடர்கள் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். ஆம், அது மீண்டும் அந்த பரிசை கொடுத்த மக்களிடமே திரும்பிச் சென்று விட்டது. புத்தர் தொடர்ந்தார், அடுத்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதற்காக உங்கள் உள் அமைதியையும் மகிழ்ச்சியையும் ஒருபோதும் தியாகம் செய்யாதீர்கள். நீங்கள் அவர்களின் பரிசை, வெறுப்பு, கோபம், அவமானம் ஏற்காதவரை அது உங்களை பாதிக்காது. உங்கள் மனதை நேர்மறை சிந்தனைகளாலும் நோக்கத்தாலும் நிரப்புங்கள். அப்போது அவமானங்கள் தங்கள் சக்தியை இழந்து உங்களை விட்டு விலகிச் செல்லும். உங்களை பிடிக்காதவர்களை கையாளும் ஒரே ரகசியம் இதுதான். அவர்களது பரிசை, வெறுப்பை நீங்கள் ஒருபோதும் ஏற்காதீர்கள். அவர்கள் வீசும் வார்த்தைகளும் விமர்சனங்களும் அவர்கள் சுமக்கும் சுமை. அந்தச் சுமையை நீங்கள் ஏன் உங்கள் தோளில் சுமக்க வேண்டும்? அதை நிராகரித்துவிட்டு உங்கள் இலக்கை நோக்கி மட்டும் கவனம் செலுத்துங்கள். இனி உங்களை பிடிக்காதவர்கள் உங்களை விமர்சிக்கும் போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? 1. புன்னகை செய்யுங்கள். அவர்கள் உங்களுக்கு ஒரு பரிசை கொடுக்கிறார்கள், அதை நீங்கள் நிராகரித்து விட்டீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஒரு சிறிய புன்னகை போதும். 2. கவனச்சிதறை தவிருங்கள். அவர்களின் பேச்சுக்கு நேரத்தை வீணாக்காமல் உங்கள் வேலைகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். 3. திறமைதான் பதில். உங்களின் வெற்றிதான் அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் மிகச்சிறந்த பதில். நீங்கள் முன்னேறும்போது அவர்கள் பின்னால் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள்தான் உங்கள் இலவச விளம்பரதாரர்கள். நண்பர்களே, உங்களைப் பிடிக்காதவர்கள் இருக்கிறார்களா? வாழ்த்துகள். ஏனென்றால் நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஒரு மரத்தில் பழங்கள் இருந்தால்தான் கல்லடி விழும். உங்களின் மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் உங்களைத் தவிர வேறு யாரும் பொறுப்பில்லை. வெறுப்பு என்ற அந்த பரிசை ஏற்க மறுத்து உங்கள் வாழ்க்கையின் சவால்களை சந்திக்க தயாராகுங்கள். உங்கள் உள் வலிமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உலகம் எதைச் சொன்னாலும் உங்களால் முன்னேற முடியும். நண்பர்களே, உங்களை வெறுப்பவர்களை மாற்ற வேண்டாம். அவர்களை கவனிக்காமல் இருங்கள்.
அவர்களின் வார்த்தைகள் உங்களை நொறுக்காது, ஆனால் உங்களை வலிமையாக்கும். நினைவில் கொள்ளுங்கள், haters are confused admirers. அவர்கள் உங்களைப் போல ஆகஸ்ட் முடியாது என்பதற்காக உங்களை வெறுக்கிறார்கள். வாழ்க்கையில் யாராவது உங்களை பிடிக்கவில்லை என்றால், அதை கடவுளின் ஆசீர்வாதமாக நினைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்கள்தான் உங்களுக்குள் இருக்கும் நிலையற்ற சக்தியை எழுப்புவார்கள். ஒருநாள் அந்த சேம் மக்கள் உங்களை பார்த்து பெருமையாக பேசுவார்கள். அதுவரை மன அமைதியுடன் உழை, நம்பிக்கையுடன் நம்பு, அமைதியுடன் வெல்லு. இந்தக் கதை உங்களுக்கு ஊக்கமளித்ததா? அப்படியானால் Buddha Shastra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரியான ஆன்மீக மோட்டிவேஷனல் கதைகளை நாம் ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக தருகிறோம். வெறுப்பை அன்பாக மாற்றுவோம். உலகம் மாறும்.